சிவசிவா. அடியார்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள். நான் பெற்ற இன்பம் இந்த வையகமே பெறட்டும். இன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகருடைய மூல மந்திரம், இந்த மூலாதாரத்தை அறியாமல் முழுதும் அறிய முடியாது என்று சொல்லியிருக்கார்கள் சித்தர்கள். இந்த மந்திரம் என்பது இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு பொக்கிஷம். இந்த விநாயகருடைய ஆச்சாரங்களும் மந்திரங்களும் எந்திரங்களும் முறையாக நம்ம உபாசனையை எடுத்தோம் என்றால், இந்த மந்திரம் 48 நாள் இதை எப்படி எடுக்கணும், எந்த முறையில் எடுக்கணும், எந்த முறையில் உபாசனம் பண்ணணும் என்று ஒரு விதிமுறைகள் இருக்கிறது. இந்த எந்திரம் வெள்ளி அச்சாரத்தில்தான் போட வேண்டும். இது எந்த டயத்தில் உக்காந்து இதை நம்ம 48 நாள் முறையாக பூஜை செய்தோம் என்றால் நம்ம முழுமையான சக்தியை பெறலாம். ஆதியும் அந்தமும் போல் முதல் கடவுளான விநாயக பெருமானை நம்ம கன்றியில் தோன்றுவார். நம் முன்னே வந்து நின்று நமக்கு காட்சி கொடுத்து நம்மளுடைய மாந்திரிகம், வைத்தியம், நம்மளுடைய குண்டலினி சக்தி யோக நிலைக்கு முதல் படிக்கட்டே இந்த அச்சாரம்தான். இதை அடியார்களும் இதை பின்பற்றி வேணுமென்றால், இதை முழுசாக அறியணும் என்றால் தம்மிடம் வந்து கற்றுக்கலாம். இதை முழுமையாக எடுத்தோம் என்றால் நம்ம முழுதையும் அறியலாம். இந்த அச்சாரம் என்பது சாதாரண ஒரு அச்சாரம் இல்லை. இது சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் எல்லாம் பெற்ற அச்சாரம். இந்த முதல் கடவுளை வேண்டுவது எப்படி, இதற்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்வது எப்படி, இது எல்லாம் மறைபொருளாக மறைக்கப்பட்டது. இதை வாட்ஸ்அப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ விட முடியாது. ஒரு குருவிடம் இருந்து தான் இதை கற்றுக்க வேண்டும். குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை என்று சொல்லியிருக்கார்கள். அதுபோல் இதை முறையாக கற்றுக்கிட்டோம் என்றால் இதுதான் முதல் படிக்கட்டு. இதிலிருந்து இந்த விநாயகர் மந்திரத்தையும் எந்திரத்தையும் நம்ம எடுக்காமல் எந்த ஒரு வைத்தியங்களாக இருந்தாலும் மாந்திரீகமாக இருந்தாலும் நம்மளுடைய யோக நிலையாக இருந்தாலும் பெறவே முடியாது. ஆணித்தரமாக அடித்து சொல்லுவேன், இதுதான் முதல் கடவுளுக்கான மூலப்பொருள். மூலாதாரத்தை அறியாமல் முழுதும் அறிய முடியாது என்று சொல்லியிருக்கார்கள் சித்தர்கள். அதுபோல் இந்த மூலாதாரத்தை நம்ம அறிந்தோம் என்றால் முழுதையும் அறிவதற்கு ஆனைமுகத்தான் நம்மளுக்கு வழிகாட்டுவான். நேர்முகமாக வந்து இதை நம்மளுக்கு எந்த நிலைக்கு நம்ம போகணும் என்று நினைக்கிறோமோ அந்த நிலையை முழுதும் அறிவதற்கு இது ஒரு பெரிய பொக்கிஷம். இது சாதாரணமாக யாரும் நினைத்துவிட வேண்டாம். இந்த அச்சாரம் என்பது சாதாரணமான அச்சாரம் இல்லை. இந்த அச்சாரத்தை வெள்ளி அச்சாரத்தில் போட்டு வெள்ளி தகடியில் போட்டு அணிந்து இதை எந்த நேரத்தில் எப்படி நம்ம பூஜை செய்து நம்ம பண்ணணும் என்றால் நம்மளுடைய சக்தியை முழுதையும் விநாயகருடைய பரம்பொருள் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். இதில் எந்த ஒரு ஐயமும் கிடையாது. இந்த அச்சாரம் என்பது சக்தி வாய்ந்த ஒரு எந்திரம் மந்திரம் இருக்கிறது. இதை முழுமையாக இதை நான் சொல்லி கற்றுத்தருவேன். இதை பெறுபவர்கள் அடியார்கள் இதை முழுசாக கற்றுக்கிட்டால்தான் அடுத்து அடுத்து நம்ம செய்யக்கூடிய வேலைகள் அத்தனையும் பரிபூர்ணமாக முடியும். நம்ம எந்த நோக்கத்தில் நம்ம போகணும், இல்லை தியான நிலைக்கு போகணுமா, மாந்திரிக நிலைக்கு போகணுமா, அஷ்டமா சித்தியும் பெறுவதற்கு இதுதான் முதல் படி. இதை கற்றுக்காமல் நீங்கள் எதை எடுத்தாலும் முழுமையாக பெற முடியாது. ஏன் என்றால் நான் ஆணித்தரமாக அடித்து சொல்லுவேன். இது முதல் படிக்கட்டுக்கான மூலப்பொருளே இதுதான். மூலாதாரத்தை அறியாமல் முழுதும் அறிய முடியாது என்று சொல்லியிருக்கார்கள். அதுபோல் இந்த எந்திரமும் மந்திரமும் 48 நாள் முறையாக பூஜை செய்தோம் என்றால் நம்ம முதல் கடவுள் மூலாதாரத்தில் தோண்டி நம்மளுக்கு அத்தனை நிலையும் கொடுக்கக்கூடிய ஒரே சக்தி வாய்ந்த எந்திரமும் மந்திரமும் இருக்கிறது. இதை அடியார்கள் பின்பற்றி வரும் அடியார்கள் இதை நலமாக பெற்று நீங்கள் கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் கற்றுக்கக்கூடிய அத்தனை பொருளையும் மூலாதாரமானன்ற கடவுள் பெருமான் விநாயகர் பெருமான் காட்சி கொடுத்து உங்களுக்கு நீங்கள் எந்த வழியில் செல்லணும் என்று நினைக்கிறீர்களோ அந்த வழியெல்லாம் காட்டக்கூடிய மூலப்பொருளே இது ஒன்றுதான்.
நான் பெற்ற இன்பம் இந்த வையகமே பெறட்டும் என்று இதை நான் சொல்லி தருவதற்காக இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி என்று நான் வெளியிடுகிறேன். விருப்பப்பட்ட அடியார்கள் கான்ட்ராக்ட் மூலயமாக கான்ட்ராக்ட் பண்ணி நேரடியாக வந்தால்தான் இதை கற்று கொடுக்க முடியும். இதை கற்று நீங்கள் எந்த வழிக்கு நீங்கள் செல்லணும் என்று நினைக்கிறீர்களோ அஷ்டமா சித்தியும் பெற்று பல்லாண்டு காலங்கள் வாழலாம். இதை மனதில் வைத்துக்கங்கள். இதுக்கு நிகரான எந்த ஒரு மந்திரங்களும் எந்திரங்களும் இந்த உலகத்திலேயே இல்லை என்று நான் அடித்து ஆணித்தரமாக சொல்லுவேன். இதுதான் ஆதியும் அந்தமும் மூலாதாரத்தை கண்டுபிடிப்பதற்கு சிறந்த ஒரு மூல மந்திரமும் இதுதான். விநாயகரை பிடித்தால்தான் எல்லா காரியங்களும் நம்மளுக்கு சித்தியாகும். இதை மனதில் வைத்து கொண்டு நான் பெற்ற இன்பம் இந்த வையகமே பெறட்டும் என்று அடியார்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுக்க நான் இன்னையிலிருந்து ஒரு தொண்டாக எடுக்கிறேன். அதை விருப்பப்பட்ட அடியார்கள் வந்து இதை கற்றுக்கலாம். சிவசிவா. திருச்சிற்றம்பலம். சிவாய நம. நம சிவாயா.